என்ன மேடம், நேத்து ஒரு மேட்ச் தோத்ததுக்கே உங்களோட மூஞ்சி இத்துணூண்டா வாடி போயிடுச்சு. போன மேட்ச்ல எங்களை என்ன அடி அடிச்சீங்க, அப்ப எங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும்? இப்படி வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ற மாதிரிதான் நேத்து மேட்ச்ல காவ்யா மாறனோட ரியாக்ஷன் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் அவங்களோட சொந்த மண்ணிலே அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங் பண்ணும்போது அஞ்சு விக்கெட் இழந்து எஸ்ஆர்ஹெச் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அப்துல் சமாத் நின்னு விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவராவது வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு காவ்யா மாறன் ஆர்வமா வந்து பாத்துட்டு இருந்தாங்க. அப்பதாங்க கரண் சர்மா பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் ஒரு சூப்பரான பாலை போட்டாருங்க. அதை வந்து அப்துல் சமாத் லெக் சைட்ல அடிக்க போறேன்னு சொல்லிட்டு போய் அந்த பால் வந்தவுடனே ரொம்ப அழகா டைவ் அடிச்சு கரண் சர்மா வந்து கேட்ச் பிடிச்சிட்டாரு. இந்த ஒரு கேட்ச பார்த்தவுடனே காவ்யா மாறன் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனே வந்து what the days அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவங்க மூஞ்சி அப்படியே வந்து சுண்டிருச்சு. இந்த ஒரு ரியாக்ஷன் தான் பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஒரு மேட்ச் தோத்ததுக்கே இவ்வளவு அப்செட் ஆறீங்களே, நீங்களே எத்தனை பேரை போட்டு அடி அடின்னு அடிச்சீங்க, இதே போன மேட்ச்ல பவர் பிளேல நூத்தி இருபத்தஞ்சு ரன் நொறுக்கி தள்ளினீங்க, அப்ப எங்களோட மனசு எவ்வளவு உடஞ்சிருக்கும், போன மேட்ச்ல எப்படிலாம் நீங்க பட்டைய கிளப்புனீங்க, அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா நாங்களும் அடிக்கதானே மேடம் செய்வோம், ஒரு மேட்ச் தோத்ததுக்கெல்லாம் இவ்வளோ எல்லாம் மூஞ்சி வாடக்கூடாது, கொஞ்சம் மனசை தேத்திக்கோங்க, போங்க போங்க, Cricket ல இதெல்லாம் வந்து சகஜம், வெற்றி தோல்வி ரெண்டுமே இருக்கதான் செய்யும், நீங்க என்ன வின் பண்ணிட்டே போகணும்னு நினைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் இவ்வளவு அப்செட் ஆகக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே காவ்யா மாறனோட ரியாக்ஷன் வந்து எப்பயுமே ஐபிஎல் சீசன்ல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு தாங்க வந்து இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட வந்து கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிக்கிற நிலைமையில வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் வந்து அப்படியே மாறிடுச்சு. ஒரே ஓவர்ல வந்து நவரசத்தையும் காவ்யா மாறன் வந்து காட்டியிருப்பாங்க. ஜெயிக்கலான் இருந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா ஆடி இருப்பாங்க. அப்புறம் தோத்து போயிருவான்னு தெரிஞ்சவனே அப்படியே சோகமா வந்து மாறிடுவாங்க. இதுதான் காவ்யா மாறனோட ஸ்பெஷாலிட்டி. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ரியாக்ஷனை வந்து வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. அந்த வகையில நேத்து கொடுத்த ரியாக்ஷன் தான் வந்து இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. நேத்து மேட்ச்ல ஆர்சிபி வின் பண்ணவுடனே ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து சைலண்ட் செலிப்ரேஷன் வந்து பண்ணி எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஆர்சிபியோட சொந்த மண்ணுல வந்து எஸ்ஆர்ஹெச் அவங்கள வந்து வீழ்த்துனாங்க. அதுக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணாங்கன்னா, வாயில கை வச்சு சைலண்ட் செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. இப்ப அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா நாங்க உங்களோட உங்க சொந்த மண்ணுல வீழ்த்திட்டோம்ல, நாங்களும் ஜெயிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து நேத்து ஆர்சிபி மேட்சை வந்து வின் பண்ணவுடனே இந்த மாதிரி சைலண்ட் செலிப்ரேஷன் பண்ணி எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ்க்கு வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு போட்டோவும் சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம நேத்து ஆர்சிபி வந்து ஒவ்வொரு விக்கெட் எடுக்கும் போதும் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சைலண்ட் செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்கங்க. பாத்தீங்களா, நாங்க மீண்டு வந்துட்டோம், எப்படியா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. உண்மையிலே ஆர்சிபி நேத்து மேட்சை ஜெயிச்சோடனே ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர குஷி ஆயிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து எல்லா மேட்சையுமே தோத்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா எஸ்ஆர்எச் கிட்டையும் தோத்துருவாங்களோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படிலாம் விட மாட்டோம்ல. என்ன ஸ்ட்ராங்கான டீமா இருந்தாலும் நாங்க மனசு வச்சா எப்படினாலும் வந்து வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து மேட்ச்ல ஆர்சிபி உண்மையிலே கெத்து காமிச்சிட்டாங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஆர்சிபி இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.